யோவான் 15வது அதிகாரம் 16வது வசனத்தை வாசிங்க. யோவான் 15:16. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த பரலோக ராஜ்யத்தின் குடும்பத்தை நீங்க தெரிந்து கொள்ளல, உங்களுக்கு இருந்த டெஸ்டினேஷன் வேற. அல்லேலூயா. ஆனா இப்ப உங்களுக்கு சொல்லப்பட்டது போல உங்களுக்கு இருக்கிற ப்ரீடெஸ்டினேஷன் அது ஒரு குடும்பமா இருக்கிறது. அல்லேலூயா. அது பரலோகமா இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப நீங்கள் பரலோகத்தை தெரிந்து கொள்ளவில்லை, அதனுடைய குடும்பத்தை நீங்கள் அறிந்து கொள்ளவில்லை, தெரிந்து கொள்ளவில்லை, அதுதான் உங்களை தெரிந்து கொண்டுட்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த பரலோக ராஜ்யத்து குடும்பம் தான் உங்களை அழைக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் எங்களை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். அல்லேலூயா. 2 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசிங்க. 2 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 9வது வசனம்.
அவர் நம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சிக்காமல்
அவர் நம்முடைய கிரியையின்படி நம்மளை ரட்சிக்காமல் தம்முடைய தீர்மானத்தின்படி.
தம்முடைய தீர்மானத்தின்படி.
போதும். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய வழிவாசல் நிமித்தமாய் நம்மளை முன்குறித்திருக்கிற காரியத்தின் நிமித்தமாய் நம்மளை வழிநடத்தாமல் தெரிந்து கொள்ளாமல் அவர் அனாதி தீர்மானத்தின்படி அனாதி திட்டத்தின்படி நம்மளுக்கு எதற்காய் முன்குறித்தாரோ அதற்குபடி தான் நம்மளை ரட்சித்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுக்கு அழைப்பின் காரியத்தை உங்களை எப்படியாக அவர்கள் அழைக்கிறார் என்பதை உங்களுக்கு நான் சொல்லி போக விரும்புகிறேன். இன்னும் அவர் சொல்லி தந்து கொண்டே இருக்கிறார். நீதிமொழிகள் 16வது அதிகாரம், நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிங்க. நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிங்க. நாம் அவரை தெரிந்து கொள்ளவில்லை, அவர் நம்மளை தெரிந்து கொண்டார் என்று பார்க்கிறோம். நீங்கள் உங்களுடைய நடத்தின்படி உங்களுடைய கிரியையின்படி எல்லாம் அவர் தெரிந்து கொண்டது, உங்களை ரட்சித்தது. அவர் தம்முடைய சித்தத்தின்படி முன்குறித்த சித்தத்தின்படி தான் உங்களை தெரிந்து வைத்திருக்கிறார். நீதிமொழிகள் 16:4 வாசிங்க. கர்த்தர் சகலத்தையும் தமக்கென்று படைத்தார், தீங்கு நாளுக்காக துன்மார்க்கனை படைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வார்த்தை உண்மை என்று சொன்னா நீ ஆண்டவருடைய சமூகத்திற்கு ஒருவேளை ஆண்டவருடைய அந்த நல்ல ஒரு ஆமென் குடும்பத்திற்குள்ளாய் அந்த நல்ல ஆமென் விலை உயர்ந்த மாணிக்கமாய் இருக்கிற அந்த குடும்பத்துக்குள்ளாய் போகிற நீ அந்த குடும்பத்துக்கு போகும்போது உனக்கு நன்மை மட்டுமல்ல, உனக்கு எதிர்நோக்கி வருகிற உன்னை சபைப்படுத்துகிற துன்பமும் உண்டு. அல்லேலூயா.